வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு பிரின்சஸ் கட் ப்ளவுஸு அளவெடுத்து எப்படி வெட்டலான்றது. இது வந்து பஃப் ஸ்லீவ் மாடல், இது லைனிங் ப்ளவுஸு. இதோட அளவு பார்த்தீங்கன்னா உயரம் 13, ஷோல்டர் 14, அப்பர் செஸ்ட்டு 28, மிடில் செஸ்ட்டு 29, இடுப்பு 25.5, ஆமோல் 14, கை உயரம் 9, கை சுற்றளவு 8.5, முன்கழுத்து 6.5, பின்கழுத்து 8. இது வந்து சின்ன சைஸ் தான். இந்த லைனிங் ப்ளவுஸு பிரின்சஸ் கட் எப்படி வெட்டலான்றதை பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, முதல்ல வந்து நம்ம பேக் கட் பண்ணுறதை பார்ப்போம். பேக் ஃபோல்டிங்க்கு ஒரு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். உயரம் பார்த்தீங்கன்னா 13, 13ல் ஒரு மார்க்கு, தையலுக்கு ஒரு 1/2 இன்ச்சு. இதை நம்ம கோடு போட்டுக்கலாம். இது வந்து தையல் கோடு. ஷோல்டர் வந்து 14.5, 14 ரெண்டாக பிரித்தா 7.25, 7.25 ஒரு மார்க்கு, 1.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு நேராக வந்து ஒரு கோடு போட்டுக்கோங்க, ஆமோல் இறக்கத்துக்கு. இது இப்போ வந்து ஆமோல் இறக்குறது பார்த்தீங்கன்னா மிடில் செஸ்ட்டு 29, ஆறாக பிரிச்சிங்கன்னா 5க்கு 1.5 புள்ளி கம்மி வரும். இது ஆமோல் இறக்கம். இதை வந்து நம்ம கோடு போட்டுக்கலாம். இப்போ அப்பர் செஸ்ட்டு 28, 28 நாலாக பிரித்தா 7, 7ல் ஒரு மார்க்கு, தையலுக்கு ஒரு 3/4 இன்ச்சு பாடி லூஸ். இப்போ இடுப்பு வந்து 25.5, 25.5 நாலாக பிரித்தா 6.25 ஒரு புள்ளி, பேக் டாட்டு 1 இன்ச். இப்போ இந்த மார்க்கும் இந்த மார்க்கும் ஒரு கோடு போட்டுடலாம். இது வந்து தைய கோடு. இப்போ வந்து 1.5 இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா துணி மார்க் பண்ணிடலாம். இது ஆமோல் வந்து நம்ம ரவுண்ட் எடுத்துடலாம். இப்போ நெக்கு வந்து 2.25 ஒரு புள்ளி வைங்க. அதே தான் செஸ்ட்டு வந்து ஆறாக பிரிக்கிறது, மிடில் செஸ்ட்டு. இப்போ இது வந்து பேக் நெக் வந்து 8, தையலுக்கு அரை இன்ச்சு வச்சு 8ல் ஒரு மார்க். நண்பர்கள், நான் எல்லா வீடியோவில் சொல்லுவேன், நெக்கு வந்து மிடில் செஸ்ட்டை ஆறாக பிரிக்கணும். ஆறாக பிரித்து என்ன வருதோ அதுதான். இதை வந்து டாட் வந்து அப்படியே சென்டர் 4 இன்ச்சு லென்த் வச்சுக்கலாம். இதை வந்து டாட் வந்து மார்க் பண்ணிக்கிறேன்.
பேக் மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பேக் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு வெட்டுறதை பார்ப்போம். இந்த துணியை நம்ம அப்படியே திருப்பி போட்டு இந்த மாதிரி நம்ம துணியை திருப்பி போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் ஒரு 3/4 இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டுக்குவோம். லைன் போட்டு ஃபஸ்ட்டு இதை நம்ம வெட்டி எடுத்துடலாம். இங்கே ஒரு மார்க்கு, பாடி மார்க்கு. இப்போ வந்து நம்ம நெக்கு நம்ம இதை எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு நெக்கு வரைஞ்சிடறேன், ஃப்ரண்ட் நெக்கு. இது வந்து ஷோல்டர் லைன் தையல். ஃப்ரண்ட் நெக்கு வந்து 6.5, தையலுக்கு அரைஞ்சி விட்டு 6.5ல் ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. இது நெக்கு வரைஞ்சிடுறேன். இப்போ டாட்டு பிரிக்கிறதை பார்ப்போம். மிடில் செஸ்ட்டு 29, நாலாக பிரித்தா 7.25, நாலாக பிரித்தா 7.25. ஒரு அரை இன்ச்சு நம்ம ஒரு மார்க் பண்ணிக்குவோம். இதை வந்து நம்ம கோடு போட்டுடலாம். இப்போ 7.25 ரெண்டாக பிரித்தோம்னா 3.5 ஒரு புள்ளி. இந்த 3.5 ஒரு புள்ளிக்கு வச்சுருவோங்க. இப்போ இது சின்ன ப்ளவுஸ் தான். இது 3.5 ஒரு புள்ளி. இதில் நம்ம அரைச்சி கழிச்சிட்டோம்னா 3 புள்ளி. இப்போ இதுதான் ஷேப், பிரின்சஸோடைய ஷேப்புக்காக லைனு. இப்போ இதை நம்ம ஸ்ட்ரைட் லைன் போட்டுடலாம். நம்ம இங்கே பிரின்சஸ் ஷேப்புக்கு நண்பர்களே, இப்போ நம்ம டாட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 29 மிடில் செஸ்ட்டு, இடுப்பு 25 அரை. 29ல் 25 போச்சுன்னா 3.5. இப்போ இதை நம்ம ரெண்டாக பிரிக்கணும். ரெண்டாக பிரித்தா 1.75 தான் வருது. இப்போ நம்ம பாருங்கள், இது சின்ன ப்ளவுஸ், அதனால் பிரின்சஸ் வந்து எல்லா வீடியோவில் வேணால் இங்கே ஒரு இன்ச்சு வச்சு டாட்டு பிரிப்பேன். இப்போ இதுக்கு தேவையில்லை, இது சின்ன டாட் தான், 1.75 தான். இப்போ இது இந்த ஒரு பக்கமே நம்ம ஷேப் எடுத்துக்கலாம்.
இப்போ இதை நம்ம ரவுண்டு பண்ணிடுறோம். இப்போ இடுப்பு அளவு வந்து 25 அரை. இப்போ நாலாக பிரித்தா 6.25 ஒரு புள்ளி. இங்கே தையல் போக 3.25 இருக்குது. இங்கே 6.25 ஒரு புள்ளி. இப்போ இங்கேருந்து நம்ம தையலுக்கு 3/4 இன்ச்சு விடணும். இப்போ இதை நான் இந்த தையக்கோடு இது வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா துணி இது. இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா அந்த பேக் இருக்குது பாருங்கள். இந்த பேக்கை வச்சு கரெக்டாக இப்படி மடித்து இது மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் தான் நம்ம எல்லா ஆங்கிளில் கோடு போடுறோம். இது வந்து தையலுக்கு இது துணி கொடுத்து மடிக்கணும் இதை ஃப்ரண்ட்டில். இப்போ இந்த லென்த்தை நம்ம பார்த்துருவோம். இப்போ இந்த லென்த்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். 11.25 ஒரு புள்ளி. அதே மாதிரி இந்த பக்கம் வைக்கணும். 11.25 ஒரு புள்ளி. இப்போ இதை ஸ்ட்ரைட் கோடுக்கு ஒரு 1/4 இன்ச்சு மேலே ஏற்றி போட்டுங்க. இப்போ இந்த இடத்துல வந்து மேலே 1/4 இன்ச்சு கீழே 1/2 இன்ச்சு ஸ்லோப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து இங்கே டாட். இப்போது ஃப்ரண்ட்டை மார்க் பண்ணிட்டேன், கட் பண்ணி எடுத்துட்றேன். இந்த ஃப்ரண்ட்டில் பாருங்கள், மேலே மேலே 1/4 இன்ச்சு கீழே 1/2 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். நண்பர்களே, ஃப்ரண்ட் வெட்டியாச்சு. இந்த கவர் தட்டு பாருங்கள். இப்போ இந்த சென்டர் லைன்ல தான் வந்து இப்படி நிறுத்தணும். அதே மாதிரி கீழே இந்த மாதிரி வந்து நிறுத்தணும். நான் எல்லா வீடியோவிலும் கவர் தட்டு இப்படி தான் எடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருப்பேன். இப்போ பாருங்கள், இது எப்படி வெட்டுறது பாருங்கள். பிரின்சஸ் கட்டு இது. இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா தான் கரெக்டாக வரும், இல்லைன்னா எல் மாதிரி ஆகிடும். ஆமாம். இப்போ நான் இந்த பிரின்சஸ் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்க.
நண்பர்களே, ஃப்ரண்ட் கட் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம மடித்து தைக்கும் போது ஒரு ஆட்டோமேட்டிக்காக ரவுண்டு வருது பாருங்கள். இந்த மாதிரி கரெக்டாக வெட்டுங்க. அடுத்தது நம்ம ஸ்லீவ் வெட்டுறது பார்ப்போம். இப்போ நம்ம அடுத்தது ஸ்லீவ் வெட்டுறது பார்ப்போம். இப்போ டபுள் ஃபோல்டிங் பண்ணிடுங்க. கை உயரம் வந்து 9, தையலுக்கு அரை இன்ச்சு. இப்போ இங்கே கீழே ஃபோல்டிங் ஒரு 1/4 இன்ச்சு மார்க் பண்ணுறோம். இது வந்து தையலுக்கு பைப்பிங், அதனால் இது போதும். கை சுற்றளவு 8.5, ரெண்டாக பிரித்தா 4.5. ஆமுல் பார்த்தீங்கன்னா 14, 14 ரெண்டாக பிரித்தா 7. ஒரு இன்ச்சு நம்ம லெஸ் பண்ணிட்டோம்னா 6 இன்ச்சு. இந்த 6 இன்ச்சே வந்து சென்டர் பண்ணோம்னா 3. இந்த 3 தான் இங்கே வைக்கணும். இப்போ இதை வந்து நம்ம கோடு போட்டுடலாம். இது வந்து தைய கோடு. இது நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா துணி. இப்போ பாருங்கள், 6 ரெண்டாக பிரிச்சா 3 3 3. இப்போது அதே மாதிரி 3. இப்போது கை ரவுண்டு வந்து எடுத்துடுறேன். இது வந்து பேக் ஷேப்பு, இது வந்து ஃப்ரண்ட்டு. இப்போ அது அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது தையல் போகும் 3 இன்ச்சு. இந்த 3 இன்ச்சு நம்ம இதுதான் பட்டி வரப்போகுது பஃப் ஸ்லீவுக்கு. இப்போ நம்ம இங்கே இந்த பஃப்பு வந்து எப்படி தைக்கன்றதை காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி வரும். இப்போ லைனிங் வந்து நம்ம ரெடியாக கட் பண்ணிக்கணும். இதை நான் கட் பண்ணிவிட்டு எப்படி தைக்கணுன்றது சொல்கிறேன். ஸ்லீவ் வெட்டியாச்சு. இப்போ இதை நம்ம கவர் தட்டு வெட்டிடுறேன். நண்பர்களே, ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. நண்பர்களே, பிரின்சஸ் கட்டு கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.